ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்பா என்ன வெயில், ரொம்ப வெயிலாக இருக்குது. சத்தியமாக முடியவே இல்லை வெயில், அவ்வளோ வெயில் அடிக்குது. தமிழ்நாட்டிலுமே வெயில் அடிக்கும், இருந்தாலுமே இங்கே ரொம்ப வெயில் அடிக்குது. எவ்வளோ மரம் இருக்குது சுற்றி, வீடு சுற்றி மரம் காடு இந்த மாதிரி தான் இருக்கும். அதுலேருந்து ஒரு இலை கூட அசைய மாட்டுது, அந்த மாதிரி காற்று அடிக்குது பாருங்களேன். எப்படி காற்று அடிக்குது பாருங்க. எனக்கே கொஞ்சம் கூடமே இது பண்ணவே முடியல என்னால். காற்று கொஞ்சம் கூடமே லைட்டாக கூட காற்று அடிக்கவே இல்லை. அவ்வளோ வேர்க்குது, ஒரு மாதிரி ரொம்ப கச கச கசன்னு இருக்கும்ல, அந்த மாதிரியே இருக்குது. கொஞ்சம் கூட ஃப்ரீயாகவே இருக்க முடியல. கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அவங்களோட பையனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டேவா, அந்த பையன் பேர் வந்து தேவா, உங்களுக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஹாப்பி பர்த்டேடா தம்பி, நீ எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், எப்பவுமே நல்லா இருக்கணும், இந்த கடவுள்கிட்ட நான் வா நான் வேண்டிக்கிறேன். நல்லா படி, உன்னோட லைஃப் உன்னோட கையில் தான், நல்லா படித்து நல்லா இது பண்ணு, ஓகேவா? ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே, சந்தோஷமாக இரு, உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. நான் டெய்லியுமே அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நல்லா படிக்கணும், நல்லா படித்து ஒரு பெரிய ஜாபுக்கு போகணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கம்மலில் சொல்லியிருந்தீங்கன்னா, அந்த மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொன்னேன். வந்துட்டார் நேற்று நைட்டு ஒரு பத்து மணிக்கு போல், ஆமாம் ஒரு எட்டு மணிக்கு போல் பலேஸ்வர் வந்தார். அதுக்கப்புறம் அப்பா போய் ஆட்டோ எடுத்துகிட்டு போய் கூப்பிட்டு வந்துட்டார். எங்கள் ஊர்லேருந்து பலேஸ்வருக்கு வந்து ஒன் ஒரு மணி நேரம் தான் ஆகும் போகிறதுக்கு. அப்புறம் அப்பா போய் கூட்டிகிட்டு வந்தார். நைட்டு பத்து மணி இருக்கும், பத்து மணி தான் வீட்டுக்கு வந்தார். அவர் இன்னுமே எந்திரிக்கல, தூங்கிட்டு தான் இருக்கார். அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, முன்னையோட இப்போ ரொம்பவே இளைச்சிட்டாரு. நான் கூட்டு சொன்னேன் வாங்க வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுப்பலாம்னு நினச்சேன். அம்மா சொன்னாங்க வேண்டாம் தூங்குது வீடு, நைட்லாம் சரியாக தூங்கியிருக்க மாட்டாங்க, அவங்க தூங்குதும் அதுக்கப்புறமா கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானுமே காலைல டீ போட்டு கொடுத்தேன், வேண்டாம் தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னுமே தூங்கிட்டு தான் இருக்காங்க, இன்னுமே எந்திரிக்கவே இல்லை. அவங்க இதுக்கப்புறம் தான் எழுப்பி தான் அவங்களுக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும். தூங்கிட்டு தான் இருக்காங்க, இன்னுமே எந்திரிக்கல. அதுக்கு சி கமெண்ட் பண்ணுதீங்க ஒரு சிஸ்டர், எல்லாமே சரியாயிடும், ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னு. நான் ஃபீல் பண்ணலை, இருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எனக்குமே கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்துச்சு. நான் கொஞ்சம் சரியாகிறதுக்கெல்லாம் என் ஹஸ்பண்டுக்கு அந்த மாதிரி ஏதாவது தான். நானுமே சரி நம்மளுக்கு நமக்குன்னு ஒரு நல்ல டைம் வரும், அந்த டைமில் நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். கடவுள் வந்து நம்மளை சோதிக்கிறாருன்னா நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் நல்லபடியாக வைப்பார், அதுக்காண்டி மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரிலாம் கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிப்பேன். எல்லாத்துக்குமே கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னு நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தால் அந்த கஷ்டம் நம்மளை விட்டு போகாது. நம்மளால முடியும், நம்மளால முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக துணிஞ்சிருந்தால் அந்த கஷ்டமே இருக்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அதனால் கஷ்டம் இருந் உங்களுக்குமே சரிதான், கஷ்டமே இருந்தாலும் சரி, அது எப்படி சொல்கிறதுனா, கஷ்டம் இருக்குது, என்னால் முடியாது எதுவுமே இல்லை, என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் என்னோடய குழந்தைங்க இருக்காங்களா, என்னோடய குழந்தைக்கு நான் இருக்கேன், நான் என்னோடய ஹஸ்பண்ட் கஷ்டப்படுறாரு அவருக்கு நான் இருக்கேன், என் அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு நீ நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியாது, அவங்களுக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நீங்களுமே அந்த அந்த மாதிரி சொல்லி பாருங்க, உங்களுக்கு அந்த கஷ்டமும் தெரியும். எனக்குமே கஷ்டம் நிறையா இருக்குது, நான் இருந்தாலுமே அந்த கஷ்டத்தை வெளில காட்டிக்க மாட்டேன். என் ஹஸ்பண்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும், வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும், என் அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், இங்கே இருக்கிற வீடு இங்கே இருக்கிற மாமனார் மாமியாருக்கு ஹெல்ப் பண்ணணும், வீடு கட்டி முடிக்கணும், இது மட்டும் தான் என்னோடய மைண்டில் இருக்க. மற்றபடி கஷ்டமாக இருக்கே கஷ்டமாக இருக்குன்னு உட்காந்து எழுத ஒரு யூஸுமே கிடையாதுல்ல. அதனால் நீங்களும் அந்த மாதிரியுமே தெளிவாக கஷ்ட எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் துணிஞ்சு நில்லுங்க, எல்லாம் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு நான் சொன்னேன் மாமியார்ட்ட புளிக்குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நீ புளிக்குழம்பு வைக்காத வேறு ஏதாவது பண்ணு, கஞ்சிக்கு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால கத்திரிக்காய் தொக்கு தான் பண்ண போகிறோம். நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தல, ஃபஸ்ட் டைம் நான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இதை வச்சு தான் கத்திரிக்காய் தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறோம். நாலு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், மூணு உருளைக்கிழங்கு, ரெண்டு முருங்கைக்காய். முருங்கைக்காய் கொஞ்சம் முத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து பெரியம்மா வீட்டு மரம் இருக்குது, அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் முத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று சமைச்சது கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சு. நேற்று நைட்டு சாம்பாரில் நான் தான் வச்சு போட்டோம், கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நேற்று கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சு, ஆனால் இப்போ கொஞ்சம் முத்தின மாதிரி இருக்குது முருங்கைக்காய். இந்த கத்திரிக்காய் எனக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். நான் என் மாமியார்கிட்ட சொன்னேனே, அந்த மாதிரி முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் போட்டு நான் புளிக்குழம்பு மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வேண்டாம், அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி பொரியல் மாதிரி பண்ணிவிடு அப்படின்னு சொன்னாங்க. சரி கத்திரிக்காய் தொக்கே பண்ணிடலாம், கத்திரிக்காய் கொஞ்சம் நிறையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி தான் பண்ண போகிறோம். சரி நம்ம இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம்னா அப்புறமா வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பாருங்கள். இது வந்து சின்ன பாத்திரமா, அதனால தண்ணி நான் கொஞ்சமாக வச்சு தான் மேலே வச்சுருக்கேன். இதை நம்ம பெருசாக பாத்திரத்தில் வச்சு நம்ம எல்லாமே கழுவிக்கலாம். பக்கத்தில் இருக்க வீட்டில் ரைஸ் மில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சவுண்டு மிஸ் பண்ணி கேட்கும்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கெல்லாம் அந்த ஷேஃபில் தான் கட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காவும் நான் அதே ஷேஃபில் தான் கட் பண்ணியிருக்கேன், அந்த ஷேஃபில் தான் கட் பண்ணியிருக்கேன். சரி நம்ம எல்லாம் இது ஒரு தனியாக பாத்திரத்துக்கு மாற்றி வச்சு நல்லா கழுவிடலாம். இது வந்து நம்ம அப்புறமா கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நான் வச்சுக்கிறேன். இப்போ நான் தக்காளி தான் கட் பண்ண போகிறேன். பார்த்தீங்களா எத்தனை தக்காளி, என் மாமியார் இவ்வளோ தக்காளி என்ன போட சொல்லிட்டாங்க. தக்காளி கொஞ்சம் நிறையா போடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால எவ்வளோ தக்காளி பாருங்கள், எப்படியும் ஒரு பத்து எட்டு தக்காளி இருக்கும்னு நினைக்கிறேன். கட் பண்ணிக்கலாம் தக்காளிலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ தான் நான் கட் பண்ணி எடுத்தேன். கூட போயிட்டு நம்ம மசாலா மட்டும் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு வரமிளகாய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் நாலு பல் சேர்த்துருக்கேன். நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்தா. இன்னும் நான் கடுகும் ஜீரகமும் சேர்த்துக்கல. கடுகு ஜீரகம் சேர்த்துட்டு நம்ம வீட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். மசாலாவும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தான் மசாலா ரெடி பண்ணி வந்துட்டேன். இது வந்து பக்கெட்லாம் அங்கே கொஞ்சம் வேலையாக இருக்குது. பக்கெட்டில் கொஞ்சம் அம்மா துணிலாம் ஊற வச்சுருக்காங்க. பக்கெட்டில் எதுவுமே இல்லை கழுவுறதுக்காண்டி. அதனால் இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். தென் தக்காளிலாம் கட் பண்ணாங்க. அதனால் அதை நான் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த விதை மட்டும் இருக்குது, அது எடுக்க முடியல. அப்புறமா அதை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இதுக்குள்ளே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கேன். இனிமேல் சாப்பாடு வேகலை, அன்றைக்கி கொஞ்சம் லேட்டு தான். இப்போ டைமு ஒரு எட்டு மணி போல் ஆகிடுச்சு. எத்தனை மணிக்கு சாப்பாடு பண்ண, அரிசிலாம் போட்டேன், இன்னும் வேகலை சாப்பாடு. சாப்பாடு வெந்த பிறகு தான் பண்ணணுமே கத்திரிக்காய் தொக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சாப்பாடு வெந்துருச்சுன்னா சாப்பாடு இப்போ தான் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். அது கூட வடை சட்டியுமே வச்சுட்டேன். வடை சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயுமே சேர்த்துட்டேன். அடுப்பு வந்து அந்த பக்கம் இருக்குது, நான் இந்த பக்கம் உட்காந்து இது பண்ணுறேன். ஏன்னா வெயில் வந்துருச்சு. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய அடுப்பாக, அனல் எல்லா சை இந்த எல்லாம் இந்த மாதிரி ஹோல் இருக்குல்ல, இந்த எல்லா சைடுலுமே அனல் கொஞ்சம் அதிகமாக வரும். கையை வச்சு கிளற முடியாது, என்னால் உட்காந்து கிண்ட முடியாது. அது இந்த சைடு வந்துட்டேன். எண்ணெயுமே காஞ்சிருச்சு. என்னோடய மாமியார் சொன்னாங்க, இது வந்து ஒடிசாவில் அது பேர் புட்டுனோன்னு சொல்லுவாங்க. புட்டுனோன்னா ஜீரகம், கொஞ்சமாக கடுகு, சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம் இருக்கும். இதை போடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போது வெந்தயம், சோம்பு, கடுகு மூணுமே நான் சேர்த்துட்டேன். அதுவுமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் பொரிஞ்சோம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமே நான் சேர்த்துட்டேன். கருவேப்பிலை அன்றைக்கி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன், அது கொஞ்சம் வதங்கிடுச்சு. இருந்தாலும் அதுவுமே நான் சேர்த்துக்கிட்டேன், நல்லாயிருக்கும் வாசனைக்கு. நம்ம கிளறி விட்டுடலாம். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதக்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியுமே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க இது என்ன தக்காளி டொக்கா இல்லை கத்திரிக்காய் டொக்கான்னு தான் நினைக்கிறீங்க. ரெண்டுமே சேர்ந்து தான் நினைக்கிறேன். அவ்வளோ தக்காளி கட் பண்ண சொல்லிட்டாங்க என்னோட மாமியார். தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவை நான் சேர்த்துட்டேன். அது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட நம்ம உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்த்து முடிச்சுட்டேன். அடுப்பு கொஞ்சம் எரியாமல் இருந்துச்சு, அதனால் அடுப்பை ஊற்றிட்டு வரதுக்காண்டி அதுக்கு முன்னாடி நான் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் மூணுமே சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம கிளறி விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் வேகறதுக்காண்டி. அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து கிளறி விட்டுடலாம். வெந்துருச்சா இல்லையான்னு பார்த்துட்டு தண்ணி எல்லாமே வற்றிங்க பாருங்க. அனல் அதிகமாக கொடுத்துட்டேன்னா இதாக இருக்குது. நல்லா கிளறி விட்டுடலாம்.
நல்லா கிளறி விட்டாச்சு. உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சு, கத்திரிக்காவுமே வெந்துருச்சு. முருங்கைக்காய் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் வேவலை, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைம் கொதிக்க வச்சு எடுத்துடலாம். தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. தண்ணி இப்போ நான் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கொதிக்குதும். தண்ணி கொஞ்சம் வத்தின பிறகு எடுத்து வச்சிடலாம். ஏன்னா தொக்கு மாதிரி தானே பண்ண போகிறோம், எல்லாம் அவங்க கஞ்சி தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் ஒயிட் ரைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் அவங்களுக்கு கஞ்சி சாப்பிட்டே பழகிடுச்சா. ஒயிட் ரைஸ் மட்டும் நைட்டில் தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பகல் டைமில் அவங்க ஒயிட் ஒயிட் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. ஏற்கனவே வேர்க்கு ரொம்ப வெயில் அடிக்குதுல்ல, அதனால் அவங்களுக்கு ஒயிட் சாப்பாடு சாப்பிட்டா கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் வேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய சாதமும் சுடு சாதம் இருக்குல்ல, ரெண்டு சாப்பாடுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் எனக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சரி, நம்ம நல்லா இது கொதிக்குது. கொதிச்சா பிறகு நம்ம இது பண்ணி வச்சிடலாம். நீங்கள் நினைப்பீங்க என்ன உனக்கு மட்டும் சுடு சாப்பாடு, அவங்களுக்குலாம் பழைய சாப்பாடுன்னு சொல்லி கேட்பீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. அவங்க வந்து ச சுடு சாப்பாடு வந்து சாப்பிடுவாங்க. நைட்டில் மட்டும் தான் நாங்கள் சாதம் மாதிரி ஒயிட் ஒயிட் சாப்பாடு மட் பண்ணி சாப்பிடுவோமே. நானுமே கஞ்சி தான் சாப்பிடுவோம். ஏன்னா இந்த கொஞ்சம் டொக்குக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஒயிட் சாப்பாடு கூட கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வீட்டில் வேறு தயிர் வேறு பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். உங்களுக்கு நான் தயிர் காமிக்கிறேன். இந்த மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்குதும். இந்த டிஃபனுக்குள்ளே தான் தயிர் இருக்குது. என்னோடய மாமியார் நேற்று போட்டு வச்சாங்க. கட்டியாக தான் இருக்குது தயிர் பாருங்கள். தயிர் கூட சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மோர்லாம் வச்சு சாப்பிடணும்னு நினச்சிட்டு இருக்கோம். சரி, எடுத்து வச்சிடலாம். நம்ம தண்ணி எல்லாமே வத்து நல்லா சுண்டு வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே நான் எடுத்து வச்சுட்டேன். தண்ணியுமே வற்றி நல்லாயிருக்கு. மூடி வச்சிடலாம். இது வந்து எனக்கு காலையில் ஒயிட் சாப்பாடு பண்ணி வச்சுருக்குன்னு சொன்னால, இது காலையில் எனக்கு கொஞ்சமாக ஒயிட் சாப்பாடு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து காலையில் செஞ்சாலும் சாப்பாடு அதில் மாமியார் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. இது வந்து சாப்பாடு தண்ணி தான் இருக்குது, சாப்பாடுல இதில் அப்பா குடிப்பார், அதனால் வச்சுருக்காங்க. சரி, நம்ம மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த வேலைலாம் முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட நான் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க கத்திரிக்காய் தொ தொக்கு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டேன். கேட்டிருப்பீங்க தக்காளி டொக்கா இல்லை த கத்திரிக்காய் டொக்கா இவ்வளோ தக்காளி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு, மாமியார் தான் கொஞ்சம் நிறையவே தக்காளி போட சொல்லிட்டாங்க. அதுதான் தக்காளி ரொம்ப ஈ ரொம்ப மிக்கிதாக தான் நான் அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கேன்னு. ஒரு வழியாக பண்ணிலாம் முடிச்சாச்சு. வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனால் வெள்ளம் காலைல குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சிருந்தேன்ல, இந்த ட்ரெஸ் எல்லாமே துவைச்சி முடிச்சுட்டு ஆட்டுக்கு ஆடு அம்மா வந்து கொஞ்சம் வேலையாக இருக்காங்க. தோட்டம் இருக்குல்ல, தோட்டத்தில் பில்லு முன்னாடி முள்ளங்கி முட்டைக்கோஸ்லாம் போட்டிருந்தாலும் அந்த இடத்துல க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே. அதனால் ஆடு எடுத்து போய் நான் தான் காடு இருக்குல்ல அந்த செல்லை போய் நான் விட்டுட்டு வந்தேன். அது சரி அந்த காடை நான் உங்களுக்கு முன்னாடியே காட்டுப்பால வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கல. ஆடை விட்டுட்டு வந்து ட்ரெஸ்லாம் துவைச்சி போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. என் ஹஸ்பண்ட் எந்திரிச்சு அப்புறம் தான் சாப்பிடணும். அவர் இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் கூப்பிட்டு வந்து தான் சாப்பிடணுமே. அவர் வந்தால் அவர் தான் சாப்பிடணும். அவர் வருதும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நான் போய் அவர் கூப்பிட்டு வந்துடுறேன்.
நான் ஒரு கூட்டம் டைம் ஆயிடுச்சு, எந்திரிங்க வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்ற. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு சாப்பாடு வேணான்னு கொஞ்சம் நான் தூங்கிட்டு தலை வலிக்குது, நான் கொஞ்சம் தூங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி வேண்டாம், அவனை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், விட்டுடலாம் அப்படின்னு. நீங்கள் பார்த்துருப்பீங்களா, மாமியார் தயிர் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ பால் வந்து நிறையா தர ஆரம்பிச்சிருச்சு மாடு. காலையிலே பால் டீ தான் குடிச்சோமே, அப்புறம் தயிருமே போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மோர்லாம் பண்ணி குடிக்கணுமே. மிக்சி ஒன்று வாங்கணும், ஃபேன் ஒன்று வாங்கணும், எல்லாமே ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லியிருக்கான். அவருமே சரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் டைம் இருக்குது, சீக்கிரம் சீக்கிரம் எதுவுமே பண்ணக்கூடாது, கொஞ்சம் இதாக இருக்கும், அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நானுமே அவர்கிட்ட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.